காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சாமி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்கம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் சாமியில ஆறுநூற்றி மூணு மாடல் வண்டி தாங்க பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி அறுபது ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வண்டி வண்டியில் உங்களுக்கு வந்து ஸ்டேரிங் வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா நாலு டயருமே அவரேஜ் ஓரளவுக்கு தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க இந்த சாமி ஆறுநூற்றி மூணு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமேரூர் பக்கத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்கேங்க சாமி டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டவேட்டர் ஹெல்ப் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே